எல்லாருக்கும் வணக்கம். இது உங்கள் study with dharshini YouTube channel. நம்ம இந்த வீடியோவில் இப்போ இன்னைக்கு நடந்து முடிஞ்சிருக்கல Group 4 exam. So அந்த தேர்வில் கேட்ட கரண்ட் அஃபேர்ஸ் கொஸ்டின் பார்க்க போகிறோம். ஸோ கிட்டத்தட்ட ஒரு 13 கொஸ்டின் கரண்ட் அஃபேர்ஸ் கொஸ்டின் வந்து இதில் வந்திருக்கு. ஸோ அந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் பார்க்க போகிறோம். நம்ம சேனல் கரண்ட் அஃபேர்ஸ்லேருந்து எத்தனை கொஸ்டின் இதில் வந்திருக்கு அதுக்கான ப்ரூஃபோட நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஸ்டார்ட் பண்ணலாம். முதல் கேள்வி, ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியின மக்களின் ஒட்டுமொத்த வளர்ச்சியை மேம்படுத்த பல்வேறு நலத்திட்டங்கள் 2023-24 ஆண்டுக்கான வரவு செலவு மதிப்பீட்டில் ரூபாய் டேஷ் கோடிகள் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதுன்னு கேட்டிருக்காங்க. அதாவது ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியின மக்களுடைய நல்வாழ்வுக்காக இந்த பட்ஜெட்ல எவ்வளோ, அதாவது எந்த பட்ஜெட், லாஸ்ட் இயர் பட்ஜெட், எல்லாருமே இந்த வருஷம் தாக்கல் செஞ்ச பட்ஜெட்டை தான் ரொம்ப படிச்சிருப்பீங்க. இவங்க என்ன கேட்டிருக்காங்கன்னா லாஸ்ட் இயர் பட்ஜெட்ல உள்ளதை கேட்டிருக்காங்க, எவ்வளவு ஒதுக்கீடு செஞ்சிருக்கு அந்த பட்ஜெட்ல அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ எவ்வளவு ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு அப்படின்னா 3512.85 கோடி இவ்வளவு ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு. ஸோ இது நம்ம கரண்ட் அஃபேர்ஸ்ல இருக்கானா இருக்கு. So last year March month தான் தமிழ்நாடு பட்ஜெட் வந்து தாக்கல் செஞ்சிருப்பாங்க. ஸோ அந்த பட்ஜெட்டுக்கான துறை வாரியான நிதி ஒதுக்கீடுகள்னு சொல்லிட்டு இந்த மாதிரி நியூஸ் கட்டிங் வந்து நம்ம பிடிஎஃப்ல ஆட் பண்ணிருப்போம். அதுல இந்த பாருங்க, ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலனுக்காக 3513 கோடி. அங்க என்ன கொடுத்துருந்துச்சுன்னா 3512.85 கோடியா என்னமோ சம்திங் கொடுத்துருந்தாங்க. ஸோ அப்போ 13 கோடி நம்ம எடுத்துக்கலாம் ஆப்ஷன் வச்சு 3513 கோடி. ஸோ நியூஸ்ல இருக்கு. அடுத்து நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். அடுத்து பாத்தீங்கன்னா, அண்மையில் தாவரங்களில் நோய் ஏற்படுத்தும் பூஞ்சையானது மனிதர்களை தாக்கி நோய் தொற்று ஏற்படுத்தியதாக தெரிய வந்துள்ளது. இதற்கு காரணமான பூஞ்சை எது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. இதுக்கு ஆன்சர் என்ன? கான்ட்ரோஸ்ட்ரியம் பர்பூரியம். கான்ஸ்ட்ரோஸ்ட்ரியம் பர்பூரியம் அப்படிங்கறத ஆன்சர். இது நம்ம சேனல் கரண்ட் அஃபேர்ஸ்ல எந்த மந்த்ல வந்திருக்கு அப்படின்னா April month, last year April மந்த்ல கேட்டது. ஸோ லாஸ்ட் இயர் ஏப்ரல் மந்த்ல பாத்தீங்கன்னா தாவர பூஞ்சை தொற்று நோயால் பாதிக்கப்பட்ட உலகின் முதல் நபர் எந்த நாட்டை சேர்ந்தவன் சொல்லிட்டு நம்ம இந்தியான்னு கொடுத்துருக்கோம். அது எந்த இதனால ஏற்பட்டதுன்னா கான்ஸ்ட்ரோஸ்ட்ரியம் பர்பியூரியம் அப்படிங்கிற தாவர பூஞ்சையால் பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கரண்ட் அஃபேர்ஸ்ல கொடுத்துருக்கோம். ஸோ இது வந்து லாஸ்ட் இயர் ஏப்ரல் மந்த்ல உள்ளது. நெக்ஸ்ட் பாருங்க, கூற்று மற்றும் காரணம் டைப்ல கேட்டிருக்காங்க. கூற்று வந்து 2023ஆம் ஆண்டு திறனறி தேர்வு திட்டம் தொடங்கப்பட்டதுன்னு கொடுத்திருக்கு. காரணம் என்னன்னா அரசு பள்ளி மாணவர்களை முதன்மை கல்வி நிறுவனத்தில் உயர்கல்வி பயில ஊக்குவிக்க உருவாக்கப்பட்டதுன்னு கொடுத்திருக்கு. ஸோ இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னா ரெண்டுமே கரெக்ட் தான். ஆன்சர் ஆப்ஷன் பி, ஏ மற்றும் ஆர் இரண்டும் சரி, ஆர் என்பது ஏவின் சரியான விளக்கம். ஸோ இது நம்ம கரண்ட் அஃபேர்ஸ்ல எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா அதே April month current affairs last year April மந்த்ல இந்த கொஸ்டின் இருக்கு. தமிழ்நாடு முதலமைச்சரின் திறனறி தேர்வு திட்டம் என்ற புதிய திட்டத்தை அறிவித்தவர் யார் அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்கோம், மு.க. ஸ்டாலின் அவர்கள். So last year April month 2023ஆம் ஆண்டு ஏப்ரல் மந்த் அறிவிச்சிருக்காரு. ஸோ இந்த திட்டம் 2023ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. நெக்ஸ்ட் இரண்டாவது கூற்று பார்க்கும்போது பாத்தீங்கன்னா இது 10ஆம் வகுப்பு படிக்கிறாங்களே அரசு பள்ளி மாணவர்கள், அந்த 10ஆம் வகுப்புல பாத்தீங்கன்னா திறனறி தேர்வு நடத்துவாங்க அவங்களுக்கு. அந்த தேர்வுலேருந்து 1000 மாணவர்கள் செலக்ட் பண்ணி அவங்களுக்கு பாத்தீங்கன்னா +2 படிக்கிற வரைக்கும் மாதந்தோறும் 1000 ரூபாய் கல்வி உதவித்தொகை வழங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இது வந்து எதுக்காக இந்த உதவித்தொகை வழங்கப்படுது அப்படின்னா அவங்களோட முதன்மை கல்வி நிறுவனங்கள்ல அவங்க வந்து பயிற்சி பெறுவதற்காக, கல்வி பெறுவதற்காக தான், அவங்களை ஊக்குவிக்கும் வகையில தான் இந்த திட்டமானது செயல்படுத்தப்பட்டிருக்கு. ஸோ ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி, ஏ மற்றும் ஆர் இரண்டுமே சரிதான். ஸோ ஆர் வந்து ஏக்கு சரியான விளக்கம். நெக்ஸ்ட் கொஸ்டின், எந்த நாட்டில் 2023ஆம் ஆண்டு 49வது G7 உச்சி மாநாடு நடைபெற்றது? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஜப்பான். ஸோ இது வந்து நம்ம ப்ரூஃப் கொடுக்கணும்னே தேவையில்லை, ஏன்னா ரீசெண்டாக தான் சமிட்ஸ் பற்றி ஒரு வீடியோ போட்டிருப்போம். சமிட்ஸ் 2024 அப்படின்னு சொல்லிட்டு ஜனவரி டு மே வரையிலான முக்கியமான மாநாடுகள் குறித்த வீடியோ போட்டிருப்போம். அதுலேயே லாஸ்ட் இயர் 2023ல எங்கே நடந்துச்சு, 2024ல எங்கே நடக்க போகுது, 2025ல எங்கே நடக்க போகுது, எல்லா டீட்டெயிலுமே அதில் கொடுத்துருப்போம். ஸோ நீங்கள் அதை அந்த வீடியோ செக் பண்ணாலே தெரியும். 49வது G7 உச்சி மாநாடு ஜப்பான்ல நடைபெற்றது. அடுத்து சமக்ர சிக்ஷா அபியான் திட்டத்தின் நோக்கம் என்ன அப்படிங்கிற கேள்வி. ஆன்சர் என்ன அப்படின்னா பொது கல்வியுடன் ஆசிரியர் கல்வியை இணைப்பது அப்படிங்கிறதா சமக்ர சிக்ஷா அபியான் திட்டத்தோட நோக்கம். ஸோ இதுக்கு ப்ரூஃப் பார்த்துட்டு அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். ஸோ இது வந்து பிப்ரவரி மந்த், இந்த வருஷம் பிப்ரவரி மந்த் கரண்ட் அஃபேர்ஸ்ல பார்த்துருக்கோம். சமக்ர சிக்ஷா திட்டம் அப்படிங்கிறது 2018ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டது. ஸோ இந்த சமக்ர சிக்ஷா திட்டம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து அனைவருக்கும் கல்வி திட்டம், ராஷ்டிரிய மத்தியமிக்க சிக்ஷா அபியான், ஆசிரியர் கல்வி, இது எல்லாத்தையும் உள்ளடக்கி தான் இது தொடங்கப்பட்டது. ஸோ இதை வச்சே சொல்லலாம், ஆசிரியர் கல்வி மற்றும் பொது கல்வி திட்டத்தை ஒருங்கிணைக்கும் வகையில தான் இந்த திட்டம் தொடங்கப்பட்டது, சமக்ர சிக்ஷா திட்டம் அப்படிங்கிறது. ஸோ ஆன்சர் வந்து பொது கல்வியுடன் ஆசிரியர் கல்வியை இணைப்பது தான் ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின், அம்பேத்கர் ஒரு வாழ்க்கை எனும் புத்தகத்தை எழுதியவர் யார்? ஆன்சர் சசி தரூர் அவர்கள் தான் அம்பேத்கர் ஒரு வாழ்க்கை அப்படிங்கிற புத்தகத்தை எழுதியிருக்காரு. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா ஜிடிபி கேட்டிருக்காங்க. நம்ம இந்தியாவுடைய ஜிடிபி இந்த வருஷம் வந்து 8 பாயிண்ட் சம்திங் சொல்லிட்டு நம்ம பார்த்திருப்போம். அதாவது 2023 to 24 நிதியாண்டுல. அதுக்கு முந்தைய நிதியாண்டு 2022-23 நிதியாண்டுல இந்தியாவுடைய ஜிடிபி வளர்ச்சி வந்து 7.24%. அந்த டைம்ல தமிழ்நாடுடைய ஜிடிபி வளர்ச்சி எவ்வளோ அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் வந்து 8.19%. நெக்ஸ்ட், தமிழ்நாட்டில் ரத்த சோகை முக் பாரத் திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஸோ இது வந்து நம்ம கரண்ட் அஃபேர்ஸ்ல நம்ம பார்த்த மாதிரி எனக்கு ஞாபகம் இல்லை. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த ரத்த சோகை முக் பாரத் திட்டம் அப்படிங்கிறது மத்திய அரசால் தொடங்கப்பட்டது. இது வந்து 2018ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டது. ஸோ அப்போ இந்த ரெண்டு ஆப்ஷனும் கிடையாது. தமிழகத்தில் அப்படின்னு கேட்கும்போது கொஞ்சம் டவுட் இருக்கு, 2020 கூட இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சர்ச் பண்ணதுல 2018 தான் மேக்ஸிமம் வந்து நான் ஃபைன் பண்ணியிருந்தேன். ஸோ ஆன்சர் வந்து 2018.
நெக்ஸ்ட் கொஸ்டின், ஜப்பான் பன்னாட்டு கூட்டுறவு முகமை நிதி உதவியுடன் செயல்படும் தமிழ்நாடு நகர்ப்புற சுகாதார திட்டத்தின் செயலாக்க காலம் டேஷ் ஆண்டுகள். ஆன்சர் வந்து 7 ஆண்டுகள். ஸோ இதுவுமே நம்ம கரண்ட் அஃபேர்ஸ்ல இல்லை, ஆனால் கொஸ்டின் வந்து கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட், இந்தியா 2018ஆம் ஆண்டு எந்த பயிரின் தேசிய ஆண்டாக கடைபிடித்தது? ஆன்சர் திணை வகைகள். ஸோ பார்த்தீங்கன்னா 2023ஆம் ஆண்டு சர்வதேச திணை ஆண்டாக அறிவிக்கப்பட்டிருக்கு, அனுசரிக்கப்பட்டது, கொண்டாடப்பட்டதுன்னு நம்ம பார்த்திருப்போம். ஸோ அந்த கரண்ட் அஃபேர்ஸ் பார்க்கும்போதே நம்ம 2018ஆம் ஆண்டு நம்ம இந்தியாவில தேசிய திணை ஆண்டாக கொண்டாடப்பட்டதுன்னு நம்ம மென்ஷன் பண்ணியிருக்கோம். நீங்க ஆல்ரெடி கரண்ட் அஃபேர்ஸ்ல இது இருக்கு. நெக்ஸ்ட் கொஸ்டின், தண்டவாளங்களில் யானை விபத்துகளை தடுக்க இந்திய ரயில்வே டேஷ் என்ற அதிநவீன ஏஐ தொழில்நுட்பத்துடன் இயங்கும் முறையை அறிமுகப்படுத்தியுள்ளது. ஆன்சர் கஜ்ராஜ் சுரக்ஷா. கஜராஜ் சுரக்ஷா. ஸோ இது வந்து ஆன்சரே உங்களுக்கு வந்து இதை படிக்கலாட்டியும் இந்த ஆப்ஷனை வச்சு கூட நீங்க சொல்லிடல. ஏன்னா கஜராஜ் சுரக்ஷா அப்படிங்கிறது கஜ் அப்படின்னா வந்து கஜம் அப்படின்னா நம்ம யானை அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துருப்போம். நீங்க ஈஸியாக சூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் இது நம்ம கரண்ட் அஃபேர்ஸ்ல நம்ம வந்து ஆட் பண்ணல. ஸோ ஒரு 13 கொஸ்டின்ல ஒரு 4 கொஸ்டின்ட்டு மட்டும் நம்ம கரண்ட் அஃபேர்ஸ்ல வரல, மீதமுள்ள 9 கொஸ்டின் வந்து கரண்ட் அஃபேர்ஸ்ல இருந்து வந்தது. ஸோ மனித உரிமை நாள் கொண்டாடப்படுவது டேஷ் ஆகும். ஸோ டிசம்பர் 10 தான் மனித உரிமைகள் நாள் வந்து கொண்டாடப்படுது. ஸோ இது புக்லேயே நம்ம படிச்சிருப்போமே அப்படின்னு கூட நீங்க சொல்லலாம். நம்ம கரண்ட் அஃபேர்ஸ்ல எவ்ரிடே வந்து டேஸ் அண்ட் தீம்ஸ் பார்க்குறோம் இல்லையா, அதுலேயுமே இது இடம்பெற்றிருக்கு. அதனால நம்ம இதை ஆட் பண்ணியிருக்கோம் கரண்ட் அஃபேர்ஸ்ல. நெக்ஸ்ட், வெளிநாடு வாழ் இந்தியர்கள் தினம் வந்து ஜனவரி 9, தென்னாப்பிரிக்காவிலிருந்து காந்தியடிகள் நம்ம இந்தியாவுக்கு வந்த தினமான ஜனவரி 9 தான் வெளிநாடு வாழ் இந்தியர்கள் தினமாக அனுசரிக்கப்படுது. ஸோ இதுவுமே டேஸ் அண்ட் தீம்ல பார்த்துருப்போம், அதனால இதை ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ மொத்தமாக ஒரு 13 கொஸ்டின்ட்டு பார்த்துருப்போம். இதுல 4 கொஸ்டின் மட்டும் நம்ம கரண்ட் அஃபேர்ஸ்லேருந்து வரல, மீதி 9 கொஸ்டின் வந்து வந்திருக்கு. ஸோ நெக்ஸ்ட் டைம் வந்து இந்த 4மே இல்லாமல் நம்ம ட்ரை பண்ணுவோம், எல்லாமே இடம்பெற மாதிரி நம்ம கரண்ட் அஃபேர்ஸில். ஸோ இத்துடன் இந்த வீடியோ நிறைவடைகிறது. அடுத்து வந்து நம்ம மேக்ஸுக்கு அந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் நம்ம பார்க்கலாம், நாளைக்கு தான் பார்க்கலாம். இன்னைக்கு வந்து கரண்ட் அஃபேர்ஸோட நிறைவடையுது. ஸோ நம்ம மந்த்லி கரண்ட் அஃபேர்ஸ் உங்களுக்கு வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் வந்து கரண்ட் அஃபேர்ஸ் ப்ரைஸ் டீட்டெயில் கொடுத்துருக்கோம். நீங்கள் செக் பண்ணி டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய ஜிபே, ஃபோன்பே, பேடிஎம், யூபிஐ நம்பருக்கு பே பண்ணிட்டு நீங்கள் வாங்கிக்கலாம். நன்றி, வணக்கம்.